என்னது?
ஒரு சடனாய் ஒண்ணு கடைக்குள்ள வருது, குப்புறப்படுத்துற மண்டை நக்கீர. படுத்தியா சந்திரமண்டலத்துல ஜம்ப் பண்ணி வந்த மாதிரி இருக்கான்.
போயிடுச்சா?
ஓ
ரெண்டு முறுக்கு கொடு.
இந்தாங்க 100 ரூபாய்க்கு சில்லறை இல்லைங்க.
Keep it.
அட முக்கா முன்னையா, முறுக்கு வாங்கவே 100 ரூபா கொடுக்குறான். ஆள் பெரிய ஆளா இருப்பான் போல் இருக்கே. சாரு முறுக்க கூட கரண்டில தான் சாப்பிடுவீங்களா?
Yes, this is ABC sale.
Sir அமெரிக்காவில இருந்து தான் வர்றீங்களா?
Yeah, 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 yeah.
ரொம்ப குலுங்காதீங்க, உளுந்துட போறீங்க. சார் பேரு?
My name is 5000.
ஓ
நான் குடிக்கிற பீரு 5000.
ஓ,
நான் வந்த காரு மாருதி 1000.
நீங்க வந்த கார் எங்க சார்?
அமெரிக்காவில இருந்து கார்ல தான் வந்தேன். அமெரிக்கா இல்லையே கிடக்கும் போது தெரிஞ்சது இந்தியாவுக்கு நடுவே ரோடு இல்லைன்னு. அப்புறம் காரை அங்கேயே விட்டுட்டு பிளைட்ல வந்தேன்.
ஆஹா,
பிளைட்ல ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது கண்டக்டர் நம்ம பையன் டிக்கெட் வாங்க மாட்டேன்ட்டான்.
அப்படிங்களா?
பெரிய பார்ட்டி.
அமுக்கலாங்களா?
முதல்ல நாமுக்கிறேன்.
அமெரிக்கா சார், நீங்க இந்தியாவுக்கு எதுக்கு சார் வந்தீங்க?
வருஷம் வருஷம் சம்மருக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு போவேன். இந்த வருஷம் இந்தியாவுக்கு வந்துட்டேன். ஆமா, இங்க தங்கறதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கா?
தமாஸ் பண்ணாதீங்க சார், இங்க காபி கடையே காத்து வாங்குது. நீங்க நம்ம வீட்லயே தங்கிக்கலாம்.
அமெரிக்கா சார், அமெரிக்கா சார், இவர் வீட்டுக்கு வேணாங்க, என்ற வீட்டுக்கு வாங்க. உங்களை ஓஹோன்னு கவனிச்சு விடணுங்க.
ஆமா, இவர் 8 அடுக்கு மாடி கட்டி ஏசி வச்சிருக்காரு. போடா டப்பா தலையா. சார் அவன் மண்டை பாருங்க சார், காலியா இருக்கு. நீங்க இவ்வளவு வச்சிருக்கீங்களா, ரெண்டு கொடுங்க சார்.
நோ வேண்டுதல்.
வச்சுக்கலாம்.
பாருங்க சார், ஒன்ன புடிக்கிட்டு போறாங்க சார், என்ன பண்ண முடியும்?
ஏனுங்க எந்த கடையில் தங்க தங்க மாட்டம் கவனிச்சிருங்க.
ஆமா, என்ன டேய், இவர் தலையை வைக்கிறதுக்கு உன் கடையில இடம் இருக்காடா? போடா. சார் நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்க சார்.
Come come.
Sir முறுக்கு இப்படி கையில வச்சுட்டு போனா இந்தியாவில் நாய் துரத்தும் சார்.
அவங்க
சார் பாக்கெட்ல வச்சா மரத்துக்கு மரம் குரங்கு இருக்கு, பின்னால கடிச்சு வச்சிரு சார். வாங்க சார், நீங்க கொடுங்க சார்.
மூந்த கட்டில்.
வச்சுக்கோங்க. இந்தாங்க டிபன் சாப்பிடுங்க.
நோ நோ, நான் மார்னிங்ல பெட்டு தான் சாப்பிடுவேன்.
என்னது பெட்டு கட்டில எல்லாம் சாப்பிடுவீங்களா?
இல்ல இல்ல, ரொட்டி ரொட்டி.
அது என்னங்க அவ்வளவு அழகா இருக்கு?
இது அமெரிக்கன் ஜாம், ரொட்டியில ரொட்டி சாப்பிடுறது.
அப்படிங்களா சார்? எனக்கு கொஞ்சம் கொடுங்க சார், சாப்பிட்டு பாக்குறேன்.
Take it. எப்படி இருக்கு?
பிரமாதம்.
வேணா எடுத்துக்கங்க,
ரொம்ப
கொஞ்சம் படாதீங்க.
ஏனுங்கண்ணா இங்க இருந்து இங்க வரைக்கும் எரிச்சலா இருக்காது ஏனுங்கண்ணா?
ஃபாரின் மேக் அப்படிதான் இருக்கும்.
அப்படிங்களா?
நீ கெட்ட கேட்டுக்கு கண்ணாடி வேற.
Bloody sitting foul.
Sir
கொஞ்சம் மரியாதை பேசுங்க. இவர் அமெரிக்காவில இருந்து வந்திருக்காரு.
யாரு இவனா?
ஆமாங்க ஆமாங்க
அமெரிக்காவில இருந்தா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருந்தோமையா.
சார், நீங்க அடிச்சீங்க சரி, அந்த தலையில கூட கவுத்துக்கான அவன் எதுக்கு சார் அடிக்கிறான்?
ஹோட்டல் ரூம்ல கதவை திறந்து வச்சு இருந்தாலும் குளிச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த நாய் உள்ள புகுந்து விளையாண்டுருச்சு.
திருடு நானா? இந்த நாய்க்கு நான் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்கேன், என்னை அடிமையாக்கிட்டானே.
விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம். சார், உங்க பொருள் சரியா இருக்கான்னு பாத்துங்க.
Yeah, I will take it.
Everything is alright.
Everything is working, but the cream bottle is missed.
என்னையா கிரீம் பாட்டில காணான்னு சொல்றாரு?
ஐயோ நான் எடுக்கலங்க.
இதான்னு பாருங்க.
Yeah, this is mine.
இது எதுக்கு சாப்பிடுறதுங்க?
This is used for ringworm.
என்ன கூட சொறிறான்?
அது சொரிக்கும் படைக்கும் போடுற மருந்தா.
Hey, what happened? What are you doing?
ஐயோ வரமாட்டேங்குதே, நெஞ்செல்லாம் எரியுதே.
வா ஸ்டேஷனுக்கு.
சார், அந்த நாயை என்கிட்ட விட்டு போங்க.
சும்மா இருங்க சார், இந்த ஆளை கொண்டு உள்ள வச்சுதான் திருந்துவான்.
சார், இவனை ஆயில் பூரா உள்ள வச்சிருந்தா கூட திருந்த மாட்டான் சார். என்கிட்ட விட்டு போங்க.
எப்படி சார் முடியும்? அவர் தான் ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருல.
மிஸ்டர் கூடை, please, this man my house staying.
What? No, I won't. I won't, please, no.
No no, punching punching.
What is take out?
நீங்க சொல்றதுனால விட்டுட்டு போறோம். ஆளு மோசமான ஆளு, பாத்துங்க. வாங்கயா.
ஐயோ please don't touch me please.
English பேசுற? English அடா, English English English.
Hello hello.
Bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்து தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ். ஏண்டா டேய், சொரி சரக்கு போடுற மருந்தியெல்லாம் என்ன திங்கி வச்சுட்டாடா. இருடா,
ஐயோ
டேய் இருடா,
ஏனுங்க என்ன பண்ண போறீங்க?
வெட்ட போறேன். வாடா, காட்டுறா தலைய
ஆஹா ஓஹோ ஓஹோ.
பாரு. கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி ரோட்ல துரத்த போறேன். நாய் கண்டா விடாது.
ஆ
ஏண்டா இதென்ன முடியா மூங்கி போதாரடா?
எதுக்குங்க தீப்பெட்டி?
கொளுத்த போறேன் முடிய.
எத முடியா கொளுத்தி போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா வெந்து சாவட்டும். ஏண்டா மண்டையே எரியுது, உனக்கு ஒண்ணும் ஆகலையா?
என்ற முடியாத தானே ஏதாவது ஆகுறதுக்கு. இது அவனுதான்.
ஏய், உன்னை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே.
நானும் உங்களுதாங்க தூக்குனாக்கும் பாளையம்.
அதான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டியாக்கும்.
ஆமாங்க
ஆமா, உன் பேரு கண்ணாயிரம் இல்ல?
ஆமாங்கண்ணே.
அப்புறம் 5000 வச்சுக்கிட்டேன்.
அண்ணே இங்கிலீஷ்ல ஐயன்னா கண்ணு, தௌசண்ட்னா 1000, அதான் 5000 ஸ்டைலா வச்சுக்கிட்டேன்.
ஸ்டைலு. நீ மிலிட்டரியில இருந்தல்ல, அப்புறம் ஓடி வந்துட்ட ஏன்?
ஆமாங்க. ஓ சொல்லிவிட்டாங்க. ஒரு 10 பேரை சுட்டு விட்டாங்க.
அட பாவி, 10 பேர் சுட்டா பதக்கமா கொடுப்பாங்க.
நான் சொல்றது நம்ம ஆளுக்குலங்க.
நம்ம ஆளுக்கு இல்லையா?
ஏனுங்கண்ணா நான் தெரிஞ்சிட்டேன்னா எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கண்ணா.
I will.
யார் சார் கை தட்டுனது? யார் சார் கை தட்டுனது?
நான் தாங்க.
நீயா?
ஆமா, என்ற தகுதி தகுந்தப்பல வேலை கிடைக்குமா?
எதுக்கு? தகுதியா?
ஆ ஆ
அது உனக்கு இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல பாஞ்சு முட்டாய் வித்த நாயி, காக்கூஸ் போன நேரத்தை சூட் கேஸ் திருடிட்டு வந்த நாயி, உனக்கு தகுதியா? துணா திரும்பி கட்டா கட்டா குடிடா.
ஆ ஆ ஆ எவ்வளவு வேணாலும் முடியும்.
எவ்வளவு தூரம் குடிவ? நல்லா குடி. சாமினால ஆத்தா
வாடா கருப்புசாமி, இது ஆறா உண்ட பின்னாடி சர்க்கோசு குரங்காட்டம்.
ஏண்டா மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சிருக்க? ஊர் பேரை காப்பாத்துறா. ஆத்தா, இவன் என் ஊர்ல பிறந்துட்டா, சென்டிமீட்டர் டச் பண்ணிட்டா, இவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா? மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாடுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாதா, அதை மாத்த முடியாது.
இவனை நம்பி எப்படா வேலை கொடுக்கறது?
என்னை நம்பி கொடுங்க.
யாரை நம்பி வேலை கொடுப்பீங்களோ கொடுக்குற வேலை நல்ல வேலையா இருக்கணும்.
நல்ல வேலையா?
ஆமாங்க,
கோயம்புத்தூர்ல கலெக்டர் வேலை காலியா இருக்குதான், போறீங்களா?
அவ்வளவு தூரம் என்னால போக முடியாது.
பக்கமா இருந்தா போயிருவாங்க. தச்சா பேசாம.
சரி சரி, இந்த ஏர்ம கிரும மேய்க்கிற வேலையா ஏதாவது கொடு.
ஐயா, எருமை வேண்டாம், அது கருப்பா இருக்குமே.
ஏ வேணா சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருவோமா?
வெள்ளை பசுமாடா தான் மேய்ப்பேன்.
வெள்ளை பசுமாடா இருந்தா மேப்பானா?
பசு மாடெல்லாம் இவனை நம்பி கொடுக்க முடியாதுடா.
அப்ப உனக்கு வேலையில போடா.
இல்ல இல்ல, எருமையே ஓகே, பரவாயில்ல.
இல்ல பண்ணி கூட மேய்க்க வேண்டியது வரும்.
சரி சரி, என்ன வேலை கொடுத்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்க இவன் மேல.
ஏ
எரும மாட்டை தூக்கிட்டு போற மாதிரி இருக்காண்டோ.
ஏண்டா எருமாட்டை தூக்கிட்டு போயிருவியா?
சேச்சே, வேலை ஓகே.
எப்படி வேலை ஓகேவா?
இந்த ரெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் நான் தங்குறதுக்கு
எதுக்கு? நீ என்ன ஃபேமிலி மேனா பேச்சுலரா?
நான் ஃபேமிலி தான்.
அது நீ சொல்லவே வேண்டாம். இப்ப நீ என்ன கேட்ட?
Rest house.
காட்டுறவா.
ஏனுங்க நாத்த குரல புடுங்குது.
கெஸ்ட் ஹவுஸ்க்கு செட் அடிச்சு வச்சிருக்காங்க.
அது சரி, என் கெஸ்ட் ஹவுஸ் எங்க இருக்கு?
வாங்க. அதாங்க
ஏனுங்க மாடெல்லாம் தங்கி இருக்கு?
வேண்டாம், அதை மாத்திட்டு நாய்களா கட்டி வச்சிருவோம்.
இங்க தங்குறத பத்தி எனக்கு ஆட்சேபணம் இல்ல. ஏன்னா ஏசுநாதரே இங்க தான் பிறந்தார்.
டேய் பல்ல கட்டி போடுவேன். ஏசுநாதர் உன்னோட கம்பேர் பண்ணாதடா.
சரி ஓகே, my uniform என்ன?
யூனிஃபார்ம் கொடுக்க இது என்ன மிலிட்டரியாடா?
நான் யூனிஃபார்ம் இல்லாம வேலை செய்ய மாட்டேன்.
ஓ 1 மினிட். இந்தா.
இது கோமனா?
ஏன் அது வேண்டாங்கிறியா?
இதுவா என்ற யூனிஃபார்ம்?
இங்க வேலை செய்யறவங்களுக்கு இதாண்டா யூனிஃபார்ம்.
சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசணும்.
எதை பத்தி? இந்திய பொருளாதாரத்தை பத்தியா?
நோ நோ, எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் 30 ரூபா.
ஓகே,
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் 1 ரூபா நான் எடுத்துக்குவேன்.
என்ன ஒரு ரூபா தானே, எடுத்துக்கங்க.
பாரு, ஒரு ரூம் எல்லாம் கூப்பிடுறாங்க, போய் செட்டில் ஆயிக்க.
Oh, what of a beautiful lady. Huh? What of a beautiful shot. Ah, four. Ah, sixer.
ஐயோ,
கண்ணு. ஓ ஆ ஓ
அதே கண்ணு, அதே மூக்கு,
ஓ
அதே வாய், ஐயோ அதே கலரு.
ஆமா, என்னமோ சொன்ன, என்ன சொன்ன?
உங்களை மாதிரியே ஒரு புருஷன் வேணும்னு என் குல தெய்வத்துக்கிட்ட வேணும். அதே மாதிரி நீங்க இருக்கீங்க, அதான் சொன்னேன்.
ஆமா, யாரு உங்களை தெய்வம்?
அதோ
நான் தான் உனக்கு வரப்போற கண்ணா இல்லைனா வாட்டிய மூக்கு வாட்டிய கண்ணா. டார்லிங், உன் ஸ்வீட் நேம் என்ன?
மைசூர் பாக்கு. ஏண்டா அவ பேர் ஸ்வீட்டா இருந்தா என்ன, காரமா இருந்தா என்ன? வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே ரவுசா வேலை வேலைன்னு அலைவீங்க, வேலை கிடைச்சுன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. போடா, இங்க வாடா. அது என்னது மூக்கு கீழே ரெண்டு ஈ ஓட்டிட்டு இருக்குது?
இது ஈ இல்லைங்க, வீரபரம்பரை மீச.
பாத்து தும்முனா கீழே விழுந்துற போகுது. பொம்பளை கிட்ட பேசுற மாதிரி மீச வச்சிருக்க. போடா போடா.
டார்லிங், மாலையில் சந்திப்போம்.
ஏய், உனக்கு தனியா சொல்லணுமா? இங்க வா. போடி.
பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
செருப்பு.
ஆமா செருப்பு.
என்னடா நொன்ன?
என்னங்க காலைல நடக்கிற கரண்ட் அடிக்கிறீங்க?
பின்ன இதுக்காக கடையில வாங்கிட்டு வந்தாடா அடிக்க முடியும்? ஏண்டா எருமையை அடுத்தவங்க காட்டுல மேய விட்டுட்டு நீ இவ்வளவு மேய்ஞ்சிட்டு இருக்கிறியா?
எருமையா வயக்காட்டுல வச்சு மேய்க்க முடியும், இதுக்காக புள்ள புடிங்க ஸ்பூன்ல வச்சு விட்ட முடியும்?
ஓ, எதிர்த்தாடா பேசுற, எதிர்த்து பேசுறேனே.
ஐயோ அவர் அடிக்காதீங்க, என்ற நெஞ்சு வலிக்கும்.
ஐயோடா, இவன் அடிச்சா உங்களுக்கு நெஞ்சு வலிக்குதா? இன்னும் எங்கெங்க வலிக்கும்னு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்க, நாங்க வீட்டுல உட்கார்ந்து படிச்சுட்டு வந்தா. ஏண்டி அவனுக்கு தான் அறிவில்லை, நீயாவது ஒழுக்கமா இருக்க வேண்டாம்?
நான் அவரை வீட்டுக்கு தான் வர சொன்னேன், அவர் தான் என்ன காட்டுக்கு வர சொல்லிட்டாரு.
என்ன கனெக்ஷனோ கருமமோ.
அப்பா, நம்ம லவ்ஸ் தெரிஞ்சு போச்சு, இனிமே கவலையே இல்ல.
போயா ஒன்ற பேச்சுக்கா.
ஏன்கா
பின்னணியா அந்த ஆளு உன்னை வாடா படன்னு கூப்பிடுன்னு கேட்டு சும்மா இருக்கிய.
என்ன என்ன பண்ண சொல்ற?
இனிமே அந்த ஆளை நீ தைரியமா வாடா படன்னு கூப்பிடணும், அவர் உனக்கு மரியாதை கொடுக்கணும். அப்பதான் நம்ம ரெண்டு பேத்துக்கு கண்ணாலம்.
மரியாதை கொடுக்கணும். எப்படி வாடா போடுறன்னு கூப்பிடுறது?
மா மா மா,
மங்கம்மா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு சீக்கிரம் கண்ணால் ஆகணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
சாமிட்ட வா. எது உன் சாமி?
இதான் எங்க குலதெய்வம்.
ஓ, இதுதான் குலதெய்வமா? இது இல்லை ஏன் வேண்டிக்கிற? அதுதான் நான் இருக்கல்ல.
விடியா, நான் ஒரு வீரமான ஆம்பளை தான் கண்ணாலம் கட்டிப்பேன்னு சொல்லிருக்கேன்ல.
Same same. என்னண்ணே சாமி கூட வந்தீங்களா?
ஏண்டா கோவிலுக்கு சாமி கும்பிட வராம சில திருடுவா வருவாங்க? டேய், இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், இன்னைக்கு ஒரு நாளாவது என்ன நிம்மதியா இருக்க விடு. போடா.
சரி. பிறந்த நாளா?
மா.
மங்கம்மா, என்ன ஒரு வீரமான ஆம்பளை இல்லைன்னு தானே சொன்னேன்.
ஆமா
அந்த ஆளை டே போட்டு கூப்பிடணும்.
ஆமா,
ஒரு டே என்ன, டே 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 டேன்னு கூப்பிடுறேன் பாரு, வந்து பாரு.
எப்படியா?
அண்ணே கொஞ்சம் நில்லுங்கண்ணே.
என்னடா?
உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேண்ணே.
அப்படியா? டேய் கண்ணா, நீ நிஜமாவா சொல்ற?
ஆமாண்ணே.
வாழ்த்துறா.
இங்கிலீஷ்ல பாடி வாழ்த்த போறேண்ணே.
இங்கிலீஷ், இத்தாலி, ஊசி பாசி வைக்கிற பாச எல்லாத்துலயும் வாழ்த்துறா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday day day to you, happy birthday day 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 to you, happy birthday to you.
oh ah ah என்ன
English to you,
எங்க என்ன இருக்க பாடு?
happy birthday.
அங்க என்ன சிக்னல்?
அது சும்மாண்ணே.
சும்மாதான், அங்க ஒண்ணும் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். என்ன டேன்னு சொல்லணும்.
இல்ல இல்லண்ணே.
சொல்லுவியா? இனிமே உன் வாழ்க்கையில வாயிலிருந்து வர்ற வார்த்தை டேன்னே வரக்கூடாது.
சரிண்ணே சரிண்ணே.
எந்த டேயும் வரக்கூடாது. ஓடிப்போ, ஓடி போய் சாடி பொறுக்கு.
அண்ணா இன்னைக்கு லீவுண்ணே.
ஏண்டா?
இன்னைக்கு சண்டே.
டேய் இங்க வா. நாளைக்கு மண்டே, நாளானைக்கு டியூஸ்டே, அதுக்கு அடுத்த நாள் வென்ஸ்டே, அதுக்கு அடுத்த நாள் ஃப்ரைடே.
ஐயோ ஐயோ ஐயப்பா.
வீட்டுல இருக்கிற டிவி காரணம் எந்த திருநாய் திருடிட்டு போச்சோ? என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏ கொடுக்கா புளியாங்க, நல்லா ஒர்க் பண்ணு.
ஆ டிவி ஒர்க் பண்ணுது பாரு.
டேய் நீ என்ன பரம்பரை?
நான் கட்டப்பொம்மன் பரம்பரங்கோ.
பொய் சொல்லாத, நீ குட்டபொம்மை பரம்பரை.
ஏனுங்க டிவி கேள்வி கேக்குது, நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
அதுதான் நேருக்கு நேர் நிகழ்ச்சி. இப்ப இங்கிலீஷ்ல நியூஸ் வரும் பாரு.
Yes, this no no gents noise, ladies noise, I saw some noise, so nice, front place, sitting place.
பாட்டு வருங்களா?
வரும். எஸ். ஏ பாசா பாரு, பாசா பாரு, பட்டாக்கத்தி பாசா பாரு, பாரு பாரு, பாசா பாரு, பாசா பாரு. எப்படி டிவியில வந்து ஆச்சரியமா இருக்குமே? எடா கையா வராங்க. என்னடா அது?
சன் டிவி காமிச்சுட்டு இருக்கேனே.
என்னது சன் டிவியா? எப்படி சன்னு டிவி?
அது என்ன? இது என்ன? அதான் சன் டிவி காமிச்சுட்டு இருக்கேனே.
ராத்திரில என்ன காட்டுவ?
ஸ்டார் டிவி காமி பண்ண.
எத்தனை நாளைக்கு நீ இந்த கிரிமினல் மைண்ட் வச்சு ஏமாத்தி பொழைச்சிட்டு இருப்ப? நீ ஏற்கனவே டிவி மேல கலர் பாட்டில வச்சு கலர் டிவின்னு சொன்னவன். என்ன டேய், அது எப்படி கரண்ட் இல்லாம உனக்கு டிவி தெரியுது?
அது எங்களை போல அறிவாளி தானே தெரியும்.
அறிவாளி நீ, அறிவாளி, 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 அறிவாளி.
ஹலோ ப்ளீஸ், எல்லாரும் இருக்கா? ஹலோ ஹலோ சொல்லுங்க. Hello please, hello
நீ அறிவாளி, அவ அறிவாளி. ஏண்டா வாடுவா ராஸ்கோல். இன்னும் 5 நிமிஷத்துல டிவி எடுத்து போய் உள்ள வைக்கணும். பிச்சு போடும் பிச்சு.
டார்லிங். மங்கம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
போயா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
மங்கம்மா அவசரப்பட்டு அந்த முடிவு எடுத்துடாத. இந்த வீரமான மீசைய பார்த்தா அப்படி சொல்ற?
பின்ன நீயா அந்த ஆளு உன்னை அடி அடின்னு அடிக்கிறான், நீ வாங்கிட்டு சும்மா இருக்கியே.
That is fact.
இத பாரியா, நீ என்னைக்கு அந்த ஆளை அடிக்கிறியோ அன்னைக்குதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
அடிக்கிறேன் சமயம் பார்த்து பிச்சு புடம் பிச்சு.
டேய் டிவி கொண்டு வந்து வச்சியா?
வைக்கிறேன்.
என்ன விக்கிறியா?
இல்ல வைக்கிறேன். தூங்குறியா? மங்கம்மாவை கல்யாணம் பண்ணோம்னா உன்னை அடிக்கணும். நீ முடிச்சு கட்டுக்கும் போது அடிக்க முடியல, இப்ப போட்டுறேன்.
சீ, நாய நாய.
42 43.
என்னடா 42 43?
எக்ஸசைஸ் பண்றேன்.
கையில என்னடா கட்டை?
கரலா கட்டண.
நாய, நீயே ஒரு கரலா கட்டை, இதுல கரலா கட்டை வேற சுத்துறியா?
உடம்ப ஸ்லிம் பண்ண வேணாமா?
தண்ணிக்குள்ள செத்த தவளை மாதிரி இருக்கிற இந்த உடம்பு என்ன பண்ணாலும் ஸ்லீம் ஆகாது. போட்டு போய் தூங்குடா.
அண்ணே மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கலே.
அறிவு கெட்ட நாய, மெத்த வாங்கும் போதே 2 தூக்க மாத்திரையை சேர்த்து வாங்கிருக்கணும்டா. 2 போட்டா நல்லா தூங்கலாம், 4 போட்டா த்ரூ டிக்கெட்டு, 8 போட்டா மண்ணை போட்டே தூங்கலாம். டிஸ்டர்ப் பண்ணாத, உள்ள போய் தூங்க.
அண்ணே நீங்க தூங்குங்க, நான் காவலுக்கு இருக்கேன்.
டேய், நீ யாரு என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா. நான் தூங்குனதுக்கு அப்புறம் கட்டையில அடி சாகடிக்கலான்னு பாக்குறியா?
நான் கொள்ளுவேனா? ஒரே ஊருக்காரன் உங்க தம்பி மாதிரி. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்.
நான் அஞ்சறதே தம்பிக்காகத்தான். உன்னை நான் நம்ப மாட்டேன். இனிமே டெய்லி நீ வெளியே படுக்கிற, நான் உள்ள படுக்கிறேன். ஓகே?
ஓகே.
சரி, படுத்து போய் வித்துறாத.
தப்பிச்சிட்டவனே. எவனோ கரும்பு திருடிட்டு ஓடுறான், புடிங்கடோ. என்னண்ணே வயலுக்கு போயிட்டு வரீங்களா?
இல்ல, ஜெயிலுக்கு போயிட்டு வர்றேன்.
தமாசு பண்ணாதீங்க என்ன. இந்த கரும்பை பிடிங்க, நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமா?
பாக்குறதுக்கு பட்டினத்தார் மாதிரி இருப்பேன்.
அதுல என்ன உடம்புக்கு நல்லது.
அப்ப உடம்புல வச்சு தேய்ச்சிக்க.
கடிச்சு சாப்பிட்டா பல்லுக்கு நல்லதுண்ணே.
ஏன்டா கரும்பை கடிச்சு சாப்பிடாம நக்கியாடா சாப்பிடுவாங்க?
இதை சாப்பிடுங்க, நான் அவசரமா போறேன்.
எங்க போற?
இதுக்கு தானே.
புண்ணாக்கு பையன். பையனுக்கு நம்ம மேல ரொம்ப அக்கறை தான்.
யோ
வாமாங்கம்மா, உன்னை கட்டணும்னா அந்த ஆளை அடிக்கணும்னு சொன்னீல்ல?
ஆமா,
4 பேரை செட் பண்ணிருக்கேன், அங்க பாரு.
ஐயா நீங்களா? யாரோ திட்டு போய் கரும்பு ஓடிச்சு போயிட்டான்னு சொன்னாங்க.
ஏண்டா என்ன பார்த்தா திருட்டு போய் மாதிரி தெரியுதா?
ஒண்ணும் இல்லைங்க, நாலு கரும்பு அடிச்சு வந்து தட்டுங்களா?
ஒண்ணு வேண்டாம், போங்கடா போங்கடா.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்ட. காலமெல்லாம் உன் கையை பிடிக்கணும்னா அந்த ஆளை அடிக்கணும், அவ்வளவுதானே?
ம்.
என்னடா பாத்துட்டு நிக்கிற? அட்ரா அட்ரா, என்ன அடிக்கத்தானே வந்த? அட்ரா.
என்ன மன்னிச்சிருங்கண்ணே. இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களை அடிக்க கூடாது. நீங்க தான் என்ன அடிக்கணும். மங்கமா கட்டணும்னா வேற வழி இல்லைண்ணே.
டேய் எந்திரா, என்ன அடிச்சாதான் உன்னை கட்டிக்குவே நான் சொன்னானா?
ஆமண்ணே.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா?
ஆமண்ணே.
உன் வீட்டுக்கு தேவையா?
ஆமண்ணே.
என்ன ஓமண்ண? டேய், உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. என்ன இப்ப நீ அவளை கட்டிக்கணுமா?
ஆமண்ணே.
எங்க வா?
அந்தா மங்குண்ணே.
ஏ கொங்கு, ஏ மங்கு, இங்க வா. இவன் வீரனா நீ சோதனை போடுறியா?
ஆமாங்க,
அதுக்கு நீ இவனை ஒரு புலிகட்டை புடிச்சு கொடுத்துருக்கணும், இல்ல ஒரு சொறி நாய் கட்டி இவனை புடிச்சு கொடுத்துருக்கணும், இல்ல கல்ல கட்டிட்டு இவனை நீ கிணத்துல குதிக்க சொல்லிருக்கணும், இல்ல கரண்ட் கம்பியை புடிச்சிட்டு இவனை தொங்க சொல்லிருக்கணும்.
அண்ணே வேண்டாண்ணே.
அதையெல்லாம் விட்டுட்டு சும்மா கரும்பு தின்னுட்டு இருந்த என்ன அடிக்க சொல்றாங்க. என்னங்க நியாயம்?
என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிக்கிறேன். வாடா அந்த பக்கம். பையன் நல்ல பையன் தான்.
என்ன பத்தி நல்லா சொல்லுங்கண்ணே.
சொல்றேன். கட்டின புருஷன் தான் நம்பி கட்டில படுக்கும் போது காதுலயும் கழுத்துலயும் மாட்டிட்டு படுக்காத. காலையில எழுந்திருச்சு பாத்தீங்கன்னா காதுலயும் இருக்காது, இந்த காலி பையில இருக்க மாட்டான்.
ஐயோ.
மத்தபடி நல்ல பையன். கையை கொடுறான்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.